இயேசு கிறிஸ்துவின் இனிதான இணையற்ற இன்ப நாமத்தினால் இந்த காலை நேர அருணோதய தியான நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் முகமுகமாய் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான பகுதிக்காக நாங்கள் தெரிவு செய்த வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வாக்கியங்கள். வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும். அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கும். இந்த சாலமோன் என்கின்ற பக்தன் இதிலே ரெண்டு காரியங்களை அவர் சுட்டி காட்டுகின்றார். ஒன்று ஞானம், இன்னொன்று அறிவு. ஆம், ஞானத்துக்கு எதை அவர் ஒப்பிடுகின்றார் என்றால் வீட்டு கட்டுவதை அவர் அதை சொல் ஒப்பிடுகின்றார். ஆனால் அறிவுக்கு அவர் எதை ஒப்பிடுகின்றார் என்றால் வீட்டிற்கு உள்ளாக வைக்கின்ற பொருட்களை அவர் ஒப்பிடுகின்றார். நான் உங்களிடத்திலே இந்த காலை நேரத்திலே ஒரு கேள்வியை நான் முன்வைக்கின்றேன். நீங்கள் வீடு கட்டுவதை எதிர்பார்க்கிறீர்களா, அல்லாவிட்டால் வீட்டுக்குள்ளே பொருட்களை வைக்கிறதை எதிர்பார்க்கிறீர்களா? இன்று அநேக நம்மவர்கள் இருக்கிறார்கள், வீடு கட்டுவதில்லை, ஆனால் வீட்டுக்குள்ளே பொருட்களை அவர்கள் சேகரிப்பதிலே மும்முரமாக இருப்பார்கள். தொலைக்காட்சி பெட்டி, குளிர்சாதன பெட்டி, சமையல் உபகரணங்கள், ஆடை அணிகலன்கள் என்று அவர்கள் அநேக காரியங்களை அவர்கள் தேடி தேடி பார்த்து பார்த்து அறைகளிலே சேர்த்து வைப்பார்கள். ஆனால் அதற்கான ஒரு வீடோ அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. நான் உங்களிடத்துல கேட்கின்ற காரியம், உங்களுக்கு வீடு கட்ட வேண்டுமா, இல்லாவிட்டால் வீட்டிற்குள் பொருட்களை மட்டும் வைக்க வேண்டுமா? இல்லை, வீடுதான் முதலாவது எங்களுக்கு அவசியம். ஆனால் வீட்டுக்குள்ள வைக்கின்ற பொருட்களும் அவசியம். அது என்னவென்றால் வீடு கட்டுவது ஞானம் என்று நாங்கள் சொல்கின்றோம். அந்த ஞானம் யாரிடத்திலிருந்து வரும்? தேவனிடத்திலே இருந்து வரும். நாங்கள் ஞானத்துக்கு என்ன செய்ய வேண்டும்? அவரிடத்திலே மன்றாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதிகாலையிலே நாங்கள் தியானம் செய்ய வேண்டும். அந்த ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வாறு நடக்க வேண்டும், நான் சந்திக்கின்ற பிரச்சனைகள், நான் எதிர்நோக்குகின்ற மனிதர்கள் மத்தியிலே எவ்வண்ணமாக பேச வேண்டும், எவ்வண்ணமாக பாவனை செய்ய வேண்டும், எவ்வண்ணமாக நான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் சிக்கிக் கொள்ளாதபடி என்பதை அந்த ஞானம் காண்பிக்கும். ஆனால் அறிவு அதிகம் எங்களுக்கு அவசியம்தான். ஏனென்றால் இந்த உலகிலே நாங்கள் அறிவில்லாமல் நாங்கள் வாழ முடியாது. அதாவது சமூக அறிவு, புத்தக அறிவு, கல்வி அறிவு, அனுபவ அறிவு, அதெல்லாம் எங்களுக்கு அவசியம். எனவே இந்த ஞானமும் அறிவும் இருக்கின்ற நேரத்திலே நாங்கள் நல்லொரு மனிதர்களாய் வாழ முடியும், நல்லொரு கிறிஸ்தவர்களாய் வாழ முடியும், வெற்றியுள்ள ஒரு விசுவாச வீரனாய் வீராங்கனையாய் நாங்கள் வாழ முடியும். ஞானம் தேவை, அறிவும் தேவை. ஞானத்தை பெற்றால்தான் அறிவை எவ்வண்ணமாக நான் பயன்படுத்த வேண்டும் என்பதை அந்த தேவன் எங்களுக்கு கற்றுத் தருவார். எனக்கு அருமையானவர்களே, ஞானத்தையும் பெற்றுக்கொள்வோம், அறிவையும் பெற்றுக்கொள்வோம். நாங்கள் நல்ல பிரஜைகளாய் வாழ்வோம், வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்வை முன்னெடுப்போம். ஆரோக்கியமும் அவருடைய அபிஷேகமும் எங்களை வழி நடத்தட்டும். நாங்கள் ஜெபம் செய்வோமா?
அன்பின் தந்தையை ஸ்தோத்திரம். அருமையான இந்த காலை நேர அருணோதய நிகழ்ச்சியின் தியான வேளைக்காய் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஞானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கள், அறிவையும் சுவீகரித்துக் கொள்ள உதவி செய்யுங்கள், அவற்றிலே நாங்கள் திறம்பட வளர உதவி செய்யுங்கள். ஆண்டவரே, இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்படும்படியாய் ஜெபிக்கின்றோம். இந்த தியான பகுதியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் வல்லமை உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.